ஹாய், நான் உங்கள் நான் ஒரு இன்டர்வியூக்கு போனேங்க.
இந்த மாதிரி விஷயத்துல அவன் கன் மாதிரி இருப்பான்டா.
Good morning. Good morning. I have a 10 o'clock appointment with the hiring manager.
Interview வர சொன்னா ஷூட்டிங் வரா மாதிரி வந்துருக்கிற.
ட்ரெஸ் பேக்ல இருக்கு. ரெஸ்ட் ரூம் எங்க இருக்கு?
அந்த இன்டர்வியூவில் அந்த மேனேஜர் சொன்னார், நான் ஒரு பயங்கரமான கேள்வியை கேட்பேன், மூணே மூணு கேள்வி தான். அந்த மூணு கேள்விக்கும் நீ கரெக்டான பதில் சொன்னிட்டா உனக்கு வேலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
Excuse me sir, may I come?
நான் ஒரே பதஷ்டம், என்னடா டக்குன்னு மூணு கேள்விக்கு நம்ம சொல்கிறாரு, மூணு கேள்வியும் பயங்கரமான கேள்வியாக இருக்குமே, என்ன கேள்வி கேட்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நான் ஒரு பயத்தோட சொன்னேன். சரி, நீ கேள்விக்கு தயாராக இருக்கிறீங்களா, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறியா அப்படின்னா, சரிங்க சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு
ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஆ சரி சார்.
நான் அப்போ அவர்கிட்ட, சார் முதல் கேள்வி அப்படின்னாரு. ஐயோ, முதல் கேள்வி என்னத்தை கேட்க போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளேயும் மண்டைக்குள்ளேயும் ஒரு வித ஓட்டங்கள். ஃபஸ்ட்டு கேள்வி what is your name அப்படின்னு கேட்ட உடனே,
இவனை என்ன பண்ணலாம், என்ன செய்யலாம், எப்படி இவனை இது பண்ணலாம், க்ளோஸ் பண்ணலாம்.
இந்த கேள்விக்கு நம்மளால் எப்படிடா ஆன்சர் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு யோசித்து கடைசி ஆன்சர் சொன்னேன். My name is அப்படின்னு சொல்லி என்னுடைய பேரை சொல்லி சொல்லி முடிச்சிட்டேன்.
திப்பு சுல்தான் செத்தது எந்த வாரில்?
கடைசி வரல சார்.
சொல்லி முடித்த உடனே ரெண்டாவது கேள்வி பயங்கரமான கேள்வி, இந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லணும். மூணாவது கேள்வியும் நான் கேட்பேன், அதுக்கும் நீ பதில் சொன்னால் மட்டும்தான் உனக்கு இங்கே வேலை அப்படின்னு சொல்லியிருந்தான். சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால்,
சிங்கத்துக்கும் சிறுத்தைக்கும் என்ன வித்தியாசம்?
சிங்கம் சூர்யா நடிச்சது சார், சிறுத்தை கார்த்தி நடிச்சது sir.
Oh,
how old are you அப்படின்னு கேட்டார். How old are you are? ஐயோ,
Take your own time. தெரியாது.
நமக்கு எப்படிடா சொல்கிறது, என்ன சொல்கிறது, ஏது சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய வயசையும் சொல்லி முடிச்சிட்டேன். மூணாவது கேள்வி, ஏன்னா நீ ரெண்டு கேள்வி தமிழில் சொல்லிட்டு இங்கிலீஷில் சொல்லிட்ட, மூணாவது கேள்வி வந்து உனக்கு தமிழில் கொஸ்டின் கேட்குறேன், ஏன்னா நீ வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறியா அப்படின்னு சொன்ன உடனே,
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
ஆஹா, மூணாவது கேள்வி என்ன கேட்க போகிறாரோ, அதுவும் தமிழில் என்ன கேட்க போகிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பயந்துக்கிட்டு இந்த வேலை நமக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க சார் அப்படின்னு
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
கேட்க போகிறேன், கரெக்டான ஆன்சர் சொன்னால் மட்டும்தான் இங்கே உனக்கு வேலை அப்படின்னு சொல்லிட்டாரு.
தமிழா?
ஆமா.
தமிழ்ல சொல்லணும்னா Well, how to say in Tamil?
அப்போ உடனே நான் என்ன பண்ணேன், சரிங்க சார் ரெடி சார் அப்படின்னேன். நீ எங்கேருந்து வர்ற அப்படின்னு கேட்டார்.
Yes.
Sir, water sir.
Water take.
Yeah. உண்மையை சொன்னால் கோச்சிக்க மாட்டீங்களா sir?
No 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 no, I love you my boy. No, tell me.
எங்கேருந்து வர்றேனா? இந்த கேள்விக்கு நம்மளால் எப்படா பதில் சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருந்தேன். மொபைல் இருந்தாலாவது ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கலாம். மொபைலும் இல்லை. அதனால் வந்துட்டு நான் அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது
உன் ஃப்ரெண்டு உன்னை என்ன சொல்லி எங்க அமிச்சான்?
கேட்குற கேள்வி புரியலையா அப்படின்னு கேட்டார். சொல்லுங்கள் சார் அப்படின்னு.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
நீ எங்கேருந்து வர்றன்னு. நம்ம வேலைக்கு வந்தால் எங்கேருந்து வருவாங்க?
வேலை இல்லேன்னு சொல்றதுக்கு இவ்வளவு பந்தாவா? அப்ப வேலை கிடைச்சிருச்சுன்னா எவ்வளவு பந்தா காட்டுவ நீ?
ஊர்லேருந்து தானே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி இந்தியா சொல்லுவோமா தமிழ்நாடு சொல்லுவோமான்னு யோசித்து யோசித்து ஒரு வழியாக இந்தியான்னு சொன்னேன்.
Yes yes sir.
ச்சே,
அதுக்கப்புறம் அப்படி என்னை ஒரு மாதிரியாக பார்த்தாரு. என்ன சார் நான் சொல்லி தப்பாக சொல்லிட்டேனா சார்?
நீ இங்க வா, நான் அங்க வரேன்.
Okay sir.
Shut up and sit down.
3 கேள்வியும் கரெக்டாக சொன்னேன், அதனால உனக்கு வேலை கன்ஃபார்ம் அப்படின்னாரு பாருங்க. ஷபா.
நான் ஏன் உன்னை இன்டர்வியூ இல்லாம வேலைக்கு சேர்த்துக்கிட்டேன்?
Sir.
I repeat the same question.
இந்த மாதிரிலாம் நீங்களும் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி கொஸ்டின்லாம் கேட்டிருந்தாங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா?
ராக்கெட் எந்த ஸ்பீட்ல போகும்?
சொர்றன்னு போயிடும் சார்.
மீண்டும் அடுத்த கதையில் சந்திக்கும் வரை நான் உங்கள்.